ஒரே கடன்ங்க, என்ன பண்றதுன்னே தெரியல, வருமானம் வேற நின்று போயிடுது, எனக்கு பணம் வர்றது எப்படி வரும்னு தெரியல, எதை எனக்கு அதுவே மைண்ட் வந்து கடங்காரன் தொல்லைனால என்னால வேலை பார்க்க முடியல, எனக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சு என்னை இந்த விஷயத்துல இருந்து காப்பாத்தி விடுங்க, என்னால எப்படி நான் வெளியில வர்றதுன்னே தெரியல, இது மாதிரி சிட்டு போட்டேன், சிட்டை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து அவங்க வருமானத்துக்கு மீறிய அளவுக்கு அதிகமான கடன் வந்து வட்டியெல்லாம் ஏறி பெருகி போய் கிடக்கு. நீங்க பயப்படவே பயப்படாதீங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. உங்க லைஃப்ல வரக்கூடிய அத்தனை வகையான டே டு டே லைஃப்ல வரக்கூடிய அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் வந்து அதுக்கு தீர்வு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் போட்டிருப்பேன். அதனால பிரச்சனைகளை கண்டு நீங்க எப்பவுமே பயந்து ஓட வேண்டாம். எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியது தான். அதனால நீங்க வந்து பயப்படவே பயப்படாதீங்க. அனாவசியமா பிரச்சனைகளை நினைச்சு நினைச்சு குழப்பிக்காம எப்படி வந்து அதை தீர்க்க முடியும், அதுக்கு நம்ம வந்து எப்படி பண பிரச்சனைனா அதுக்கு எப்படி வந்து கடன்னா அதுக்கு எப்படி உழைச்சு நம்ம அந்த கடனை அடைக்கணும், வேற என்ன விதத்துல பணம் நல்ல விதத்துல பணம் சம்பாதிக்க முடியும், அதுக்கு வந்து நமக்கு SPIRITUAL பவர், அதாவது வந்து பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கறத தான் நான் வந்து பிரபஞ்ச சக்தியோட நம்மளை எப்படி இணைச்சிக்கிறது, நம்மளை எப்படி வந்து அதை இணைச்சிட்டு நம்மளுடைய பிரச்சனையில இருந்து வெளியில வருது, இதெல்லாம் தான் நான் இந்த இதுல வீடியோஸ்ல என்னோட எல்லா வீடியோஸ்லயும் நான் அதை தான் சொல்லியிருப்பேன். இதுல வந்து தவறான வீடியோ எதுவும் கிடையாது, ராங் கைடன்ஸ் எதுவுமே யாரையும் பண்ணவும் இல்லை. இதெல்லாம் வந்து இதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு கம்பல்சரி நான் என்ன சொல்றேங்கிறது புரியும். உங்களுக்கு புரியலைனாலும் நீங்க வந்து உங்களை நல்லா வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நான் என்ன சொல்றேனோ அதை பண்ணிட்டு வாங்க. 100% உங்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆகும், உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்துட்டு வரும். உங்களுக்கே தெரியாம உங்க பிரச்சனைகள் ஸ்லோவா மறைஞ்சு போயிடும். எப்படி வந்து நம்ம நல்லா நல்லா ஒரு நல்ல நிலைமைக்கு வரோமோ ஸ்லோவா, அதே மாதிரி பிரச்சனைகள் கூட ஸ்லோவா மறைஞ்சிடும். அதனால எந்த பிரச்சனையை கண்டும் நீங்க பயந்து ஓட வேண்டிய தேவையில்லை. இதை தவிர வந்து நான் வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS எல்லாமே நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, அதுக்கப்புறம் ஸ்கின் கலர் வர்றதுக்கு, எல்லாத்துக்குமே டயபெட்டிக் கஷாயம் பவுடர் இருக்கு, நல்லா வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸ் பவுடர் எல்லாமே நான் வச்சிருக்கேன். நானே தயார் பண்றது தான். முட்டி வலி, முழங்கால் வலிக்கெல்லாம் கூட ஆயில் தயார் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க ஒண்ணு வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல ஆன்மீக பொருள் வேணும், உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். 100% வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். அதனால கவலையே பட வேண்டாம். இதை தவிர நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது பிரச்சனையில் இருந்தால் நம்மளால எதுவுமே உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த வீடியோஸை கொடுத்து அவங்கள வந்து தவறான முடிவுக்கு போகாமல் நீங்கள் கம்பல்சரி பாதுகாக்கலாம். பேசுங்க, கவுன்சிலிங் பண்ணுங்க. நம்மளால அதெல்லாம் பண்ண முடியும். அதெல்லாம் ஃப்ரீயாக தான் பண்ணுறோம் இல்லையா? அதனால கொஞ்சம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களே அந்த பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறதுக்கு உங்களாலான உதவியை செய்யுங்க. என்னோட சேனலை கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் பார்க்க சொல்லுங்க. 100% எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. ரெண்டாவது வந்து என்னுடைய இப்போ நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாமே வீட்டில் வச்சிருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சுட்டு பண்ணுறது தான். அதனால பெரிய செலவும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆன்மீக பொருள் வாங்கணும்னா தான் செலவே தவிர டிப்ஸில் கொடுத்துருக்கிறத பண்ணுறதுக்கு வந்து எந்த விதமான செலவும் இருக்காது. 5 ரூபா 10 ரூபால முடியக்கூடிய விஷயங்கள் தான். அதை செஞ்சு உங்களுக்கு ஓரளவுக்கு முன்னுக்கு வந்துட்டீங்கன்னா அப்புறமா நீங்கள் வந்து ஆன்மீக பொருள்லாம் வாங்கிக்கலாம். இந்த எல்லாமே எனர்ஜைஸ் பண்ணி நல்லா எனர்ஜைஸ் பண்ணி மந்திரம், சுவிட்ச் வேர்டு எல்லாம் சொல்லி நல்லா ஸ்ட்ராங்காக எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குற பொருட்கள் அதெல்லாம் அதுக்கப்புறமா வீட்டில் வச்சிங்கன்னா உங்களை யாருமே அசைக்க முடியாது. ஓகேங்களா? எல்லாமே நல்ல விதத்தில் நல்ல முறையில் தயார் பண்ணினது. நீங்களும் மைண்டையும் மனதையும் நல்ல முறையில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி வச்சுட்டு செய்யுங்க. எல்லாமே நல்லாமே நடக்கும். ஓகேங்களா? இதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஒரு சின்னதாக வந்து அகல் விளக்கு வேணும். அதுக்கப்புறமா வந்து பஞ்சு திரி, நெய், 5 5 கிராம்பு போதும். அவ்வளோதான். இதுதான் நீங்கள் இதை டெய்லி பண்ணணும். அதனால கிராம்பை வாங்கி வச்சுக்கோங்க. அகல் விளக்கு, பஞ்சு திரி எடுத்து வச்சுக்கோங்க. கடன்லேருந்து வந்து முழுக்க முழுக்க வெளியில வந்துருவீங்க. பணம் வந்து அப்படியே தடை இல்லாம அப்படியே வெள்ளம் மாதிரி வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. நீங்க உங்களோட முயற்சியை பண்ணுங்க. உங்க வேலை பண்றது, பிசினஸ் பண்றது எல்லாத்தையும் பண்ணுங்க. பட் பணம் பாட்டுக்கு வரும். அதுக்காக கடன் அடையறதுக்கான பணம் வந்து உங்க உழைப்புல வர ஆரம்பிக்கும். சும்மா உட்காந்துட்டு இதெல்லாம் செஞ்சா ஒண்ணும் வராது. ஓகேங்களா? இதை என்ன செய்யணுங்கிறத நான் சொல்றேன். இதை வந்து நீங்க எந்த கிழமையிலையும் செய்யலாம். காலம்பரை இல்லைன்னா சாயந்தரம் இந்த தீபத்தை ஏத்துங்க. எந்த மதத்தினரும் செய்யலாம், எப்ப வேணாலும் செய்யலாம். அதாவது வந்து காலம்பரை இல்லைன்னா சாயந்தரம். ஓகேங்களா? இந்த டே அந்த டேன்லாம் கிடையாது. எந்த மதத்தினரும் செய்யலாம், எப்ப வேணாலும் செய்யலாம். நீங்க வந்து எங்க வேணாலும் இந்த தீபத்தை வந்து நீங்க கிழக்குலயோ இல்லைனாக்கா உங்க பூஜை ரூம்லயோ எங்க வேணாலும் நீங்க இந்த தீபத்தை ஏத்தலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு மண் அகல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கனாக்கா பஞ்சு திரி நெய்யில தான் ஏத்தணும் இந்த தீபத்தை. அதனால நான் வந்து இந்த மாதிரி இங்க பாருங்க, பஞ்சு திரி போட்டிருக்கேன். நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, இந்த தீபத்தை வந்து உங்க மனசார வந்து உங்களுடைய கடனை பத்தி நினைங்க. கடன் வந்து என்ன இருக்கு அப்படிங்கறத இந்த தீபத்துக்கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் தீபத்தை ஏத்துங்க. எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ வந்து வெளியில பணம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது, நீ தான் எனக்கு உதவி செய்து அந்த பிரச்சனையிலேருந்து என்னை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எவ்வளோ இருக்கோ உங்களுக்கு கொடுக்க வேண்டியது அதை சொல்லுங்க. சொல்லிட்டு ஒரு ஒரு கிராம்பா வந்து இந்த தீபத்துல வந்து நீங்க எரிக்கணும். இந்த பாருங்க, கிராம்பு வந்து 5 எடுத்துக்கணும். 5 கிராம்பு கம்பல்சரி எடுத்துக்கணும். ஒரு ஒரு கிராம்பா அந்த மாதிரி சொல்லிட்டு இந்த தீபத்துல எரிக்கணும். இதை நீங்க தினமும் பண்ணலாம் கடன் தீர்ற வரைக்கும். இல்ல வந்து வாரத்துல ஒரு நாள் உங்களுக்கு எப்ப முடியுமோ அந்த நாள்ல பண்ணுங்க. இது வந்து எந்த மதத்தினர் வேண்டுமானாலும் பண்ணலாம். இதை வந்து செஞ்சு பாருங்க, உங்க கடன் தொல்லையில இருந்து ஸ்லோவா வெளியில வந்துருவீங்க. உங்க வருமானம் வந்து நல்ல விதத்துல பெருக ஆரம்பிக்கும். ஏன்னா வருமானம் பெருகினாதான் நீங்க கடனை அடைக்க முடியும். அதனால ஒண்ணுமே இல்ல, ஒரு அகல் விளக்கு, பஞ்சு நெய்ல நெய், பசு நெய், இது பசு நெய்யில போட்ட பஞ்சு திரி, அந்த தீபத்தை ஏத்திட்டு அதுல வந்து நீங்க வந்து இந்த கிராம்பு இருக்கு பாத்தீங்களா, அதை ஒன்னொன்னா எரிக்கிறீங்க. இவ்வளவுதான் உங்களுக்கு. இதுல இருந்து வந்து உங்களுக்கு கடன் தொல்லை தீந்துருச்சுன்னு நீங்க நினைச்சுக்கலாம். ஓகேங்களா? என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கஷ்டத்துல இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு என்னோட டிப்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாஸ் பண்ணி விடுங்க. ஸோ அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வரட்டும். எல்லாருமே வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோட இருங்க. நமக்கு பிரச்சனையே இல்லைன்னா கூட நீங்க பாக்குறத வந்து மற்றவங்களுக்கு அனுப்புறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளால பிசிக்கலாவோ பினான்சியலாவோ யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரியான டிப்ஸ் செஞ்சு அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் வரும். மெயின் வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் வரும். செகண்ட் வந்து அவங்க அந்த பண்ற டயத்துல வந்து அந்த தவறான முடிவுல இருந்து இதை பிடிச்சு நம்ம வெளியில வரலாங்கிற அந்த யோசனைக்கு வருவாங்க. பல பேர் என்ன கேட்டாங்க, நீங்க ராங்கா கைட் பண்றீங்கன்னு. ராங்காலாம் நான் கைட் பண்ணல. இது பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற பொருட்களை பத்தி நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்றேன். இது பேர் ராங் கைடன்ஸ் கிடையாது. எல்லாருமே உழைச்சாதான் காசு வரும். மத்தவங்க காசுல யாரும் உட்கார்ந்து சாப்பிட போறதும் கிடையாது. ஓகேங்களா? நம்ம உழைப்புக்கு ஏத்த இது கிடைக்கல, இல்ல ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம தெரியாம போய் சிக்கின்ட்டோம், அதுல இருந்து வெளியில வரதுக்கான வழியை தான் நான் வந்து இங்க கத்துக் கொடுக்கறேன். எல்லாமே நல்ல வழிகளை தான் நான் கத்துக் கொடுக்கறேன். அதனால தைரியமா நீங்க வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. எந்த டவுட்டுமே பட வேண்டாம். கடவுள் மேல நம்பிக்கை வைங்க, பிரபஞ்ச சக்தி மேல நம்பிக்கை வச்சு இதெல்லாம் செய்யுங்க. ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.